Gangai Amaran செய்தியாளர் சந்திப்பு பார்த்துருப்பீங்க. பின்னாடி ஒருத்தர் ரொம்ப ஒரு மாதிரி பேடா ஃபீல் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. அவர் முன்னாடி வந்து நீங்க பேசுங்கன்னு சொல்லி அவரு இன்னசென்ட்டா பேசி அப்படியாவது விட்டு போயிருக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு திட்டு, ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றாரு?
அதாவது என்னன்னா, கங்கை அமரனுக்கு தலைக்கணம் ஜாஸ்தி ஆயிடுச்சு, அதுதான் முக்கியமான விஷயம். இன்னொன்று என்னன்னா, கங்கை அமரன் வந்து ஒரு இயக்குனர், பாடலாசிரியர், அது இது நிறைய சொன்னாலும் அவருடைய வெற்றி அப்படிங்கிறது இளையராஜாவை வச்சுதான். அந்த பூவோடு சேர்ந்து நாரும் மணக்குங்கிற மாதிரி இளையராஜா என்கிற பூவோடு சேர்ந்து மணக்கிற நாறு தான் கங்கை அமரன். கங்கை அமரன் இளையராஜாவுடைய பின்புலம் இல்லாம வந்தாருன்னா இவரை யாருமே சீண்ட மாட்டாங்க.
ம், ம், ம்.
அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் என்னன்னா, இளையராஜாவோட இவர் சண்டை போட்டுக்கிட்டு சில வருஷங்கள் இருந்தாரு. கங்கை அமரன் அப்ப பாத்தீங்கன்னா எங்கேயுமே வரல, எங்கேயுமே கிடையாது, யாருமே அவரை கூப்பிடல. என்ன காரணம்னா, கங்கை அமரனை கூப்பிட்டோம்னா இளையராஜா கோச்சுக்குவாருங்கிறதுனால இவரை வந்து ஒரு மனுஷனாவே மதிக்கல. இதுதான் கங்கை அமரனுடைய நிலவரம்.
ம், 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 ம்.
அதுக்கப்புறம் எங்க போறதுன்னே தெரியாம கடைசியில வந்து பாஜகவுல சேர்ந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த கட்சியில ஒருத்தரா இருக்காரு. இவர் என்ன நினைச்சிட்டாருன்னா, நம்ம வந்து ஒரு பெரிய ஆளு, நம்ம ஒரு மிகப்பெரிய மேதை, நமக்கு நிகரா யாருமே இல்லைங்கிற ஒரு கனவுல கற்பனையில வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அது ஒரு வகையான மனநோய் தான்.
ம், ம், ம்.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இளையராஜாவுடைய தம்பி அப்படிங்கிறதுனால இந்த உலகம் தன்னையும் இளையராஜாவாக பார்க்கும் பார்க்கணும் அப்படின்னு விரும்புறாரு. அதுவே ஒரு மனநோய் தானே. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பார்வையில் கங்கை அமரன் வந்து உடனடியாக சிகிச்சை மேற்கொள்ள வேண்டிய ஒரு மனநோயாளி தான். அப்படிதான் நான் பார்க்கிறேன். என்ன காரணம்னா, அந்த சம்பவத்துல வாலி பதிப்பகம்னு ஒரு பதிப்பகம் ஒரு விழா நடத்துறாங்க.
ஓகே.
அதுல கங்கை அமரனுக்கு ஏதோ ஒரு பரிசளிப்பு ஏதோ ஒண்ணு கொடுக்குறாங்க. அவர் வர்றாரு. வழக்கம் போல ஒவ்வொரு விழாவுக்கு தான் ஒரு ஐம்பது இருபது மைக் எடுத்துட்டு வந்துருவாங்க. அவரை கூப்பிடுறாங்க. அவர் நிற்கும் போது பக்கத்துல உள்ள ஒருத்தர் அப்படி நிக்கிறாரு. அவரு இவருக்கு வந்து ஒரு பெரிய இடைஞ்சலா தெரிஞ்சு நீங்க வாங்க பேசுங்க அப்படின்ட்டு இப்படி போறாரு. இவர் கூட என்ன நினைச்சிட்டாரு, அடடா கங்கை அமரன் வந்து அப்புறம் பேசுவாரு போல இருக்கு, அதுக்கு முன்ன நம்மள பேச சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு இவர் ஏதோ பேச வர்றாரு.
நம்ம பேச சொல்றாரு.
இவர் பாட்டு கிளம்பி போறாரு. அப்பதான் இவருக்கே தெரியுது அந்த ஆளு நம்மளை நக்கல் அடிச்சுட்டு போறாரு அப்படின்ட்டு. அப்புறம் அவரு போய் கெஞ்சி கூத்தாடி வந்தா அவரை வந்து அந்த பொது வெளியில உங்களுக்கு தெரியும்ல, இத்தனை மைக் இருக்கு அப்படின்னா அத்தனை கேமரா அங்க இருக்குல்ல, அத்தனை கேமரா முன்னால நீங்க அவமானப்படுத்துறீங்க அப்படின்னா அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குல்ல.
கண்டிப்பா.
ஏன்னா அவர் ஒரு நிறுவனத்துல பணிபுரியிறாருன்னு வச்சுக்குவோம், அங்க ஒரு பத்து பேர் வேலை பார்ப்பாங்களா, அவருக்கு நண்பர்கள் இருப்பாங்களா, அவருடைய குழந்தைகள் இருக்குமா, அந்த குழந்தைகள் ஸ்கூலுக்கு போகுமா, என்னடி உங்க அப்பா வந்து கங்கை அமரன்ட்ட வந்து பல்பு வாங்கினாருன்னு கேட்டா அந்த குழந்தை முகத்தை எங்க போய் வச்சு? அந்த அடிப்படை அறிவு வேணா. நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருங்க.
ஒரு முகமே சுருங்கி போச்சு ஆக்சுவலி.
ஆமாங்க, அது எவ்வளவு பெரிய விஷயம் நமக்கு. எனக்கெல்லாம் நான் இவ்வளவு வேகமா நான் பேசுவதற்கு காரணமே ஒரு அப்பாவி ஒருத்தர் வந்து நீங்க இந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டீங்களா அப்படிங்கிற அந்த கோபம் தான். நிஜமாவே பாத்தீங்கன்னா கங்கை அமரனுக்கு வந்து ஒரு தீவிர சிகிச்சை தேவை, அது மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும்.
ஓகே, ஜேசன் சஞ்சயோட படம் எப்போ வரப்போகுது? ஏர்போர்ட்டுக்கு வராரு, தனியா வராரு, தனியா போறாரு, இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு. எப்போ வரப்போகுது அவரோட படம்?
நான் கேள்விப்பட்டது என்ன அப்படின்னா, அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஒரு எட்டு நாள் மட்டும் ஷூட்டிங் பாக்கி. அதுவும் ஏன் அப்படின்னா தமன் வந்து ஒரு ரெண்டு சாங்கு தரணும், அதுக்காக தான் வெயிட்டிங்கு.
ம் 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 ம்
இப்போ ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்கு முன்னே ஹைதராபாத் போய் அந்த சாங்கையும் வாங்கின்னு வந்துட்டாரு. இப்போ அதை வந்து கம்ப்ளீட் பண்ண போறாங்க. இதுக்கு இடையில இது வரைக்கும் எடுத்தது எல்லாத்தையுமே ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணி பக்காவா வச்சுட்டாரு. இப்போ இந்த சாங்கை எடிட் பண்ணி இன்செர்ட் பண்றது மட்டும்தான் வேலை. அடுத்த கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, நவம்பர்ல வந்து அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் கூட போறாங்க வித் டைட்டிலோட. ஒரு நாலு டைட்டில் அவர் வச்சிருக்காரு, எல்லாமே ஆங்கில தலைப்பு தான். காரணம் வந்து ஓடிடி நிறுவனங்கள்.
நவம்பர் இந்த வீக்ல வரும் படம்.
ஆமா, அதனால நவம்பர்ல கண்டிப்பா அதனுடைய இது வரப்போகுது. படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மார்ச்சுக்குள்ள ஆஃப்டர் ஜனநாயகன், அதே மாதிரி பிப்ரவரி மாசம் ஏதோ ஒரு டேட்டை லாக் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
ஸோ இதை நோக்கி தான் போயிட்டு இருக்காரு.
ஓகே,
ஜேசனை பத்தி அப்படி புகழ்ந்து தள்ளுறாங்க. இந்த படத்துல வந்து சந்தீப் கிஷன் நடிக்கிறாரு, நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா,
ஆனா அவருக்கு முன்னால் அவர் கதை சொன்னதே துல்கர் கிட்ட. துல்கர் கிட்ட ஒரே ஸ்டேஜ் ரெண்டு மணி நேரம் கதை சொல்லியிருக்காரு.
டூ ஹவர்ஸ்ல உட்காந்து.
டூ ஹவர்ஸ்ல ஒரு ஃபுல் கதை சொல்லிட்டாரு.
ஆ
அவருக்கு அப்படி பிடிச்சிருச்சான். இதுல துல்கரே வந்து ஒரு நண்பர்கிட்ட ஷேர் பண்ண விஷயம் என்னன்னா, இவர் வந்து கதை சொல்லிட்டே இருப்பாராம். ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பேச்சு வந்து டைவர்ட் ஆகி வேற எங்கேயோ அப்படி போகும்போது திருப்பி பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த கதையில வந்து நிப்பாராம்.
ஓகே,
இது வந்து பாத்தீங்கன்னா நீங்க மேடை பேச்சில் வந்து சில பேருக்கு மட்டுமே கைவந்த கலவா, வைரமுத்து மாதிரியான சில பேர் தான் அப்படி பேசுவாங்க. ஒரு உதாரணம் சொல்றதுக்காக வேற எங்கேயோ போவாங்க, திருப்பி அதே இடத்துக்கு வந்து நிப்பாங்க.
திரும்ப அதே இடத்துக்கு வந்து.
ஆனா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இங்க இருந்து போயிட்டு இந்த இடத்த மறந்துட்டு வேற எங்கேயோ போய் பேச்ச முடிச்சுட்டு போயிடுவாங்க. இது வந்து ஒரு கலை தான். இந்த கதை சொல்றதுல சஞ்சய் வந்து அப்படி ஒரு ஆளா இருக்காரு அப்படின்ட்டு. அப்புறம் துல்கருடைய ஃபீலிங் என்னன்னா, பிரமாதமான கதை, ஆனா நம்மளால பண்ண முடியலையே. என்னன்னா அவர் அதுக்கு முன்ன ரெண்டு தெலுங்கு படம் கமிட் பண்ணிட்டாரு.
ஓகே
அப்ப அவர் சொல்லியிருக்காரு, இந்த கதை நான் கண்டிப்பா பண்றேன், ஆனா இந்த ரெண்டு படத்தை முடிச்சுட்டு தான் பண்ண முடியுங்கும் போது இவர் பார்த்திருக்காரு, அது இன்னும் டிலே ஆகுங்கிறதுனால வேற வழி இல்லாம சந்தீப் கிஷன் போயிட்டாரு.
ஓகே, ஆனா vijay சாரோட இன்புட் ஏதாவது இருக்கா சார் உள்ள?
கண்டிப்பா இல்லை.
கண்டிப்பா கிடையாது.
ஆமா, சஞ்சய் வந்து அவருடைய மகன் என்பதை தாண்டி அந்த படத்துல எதுவும் இருக்காது.
ஓகே, அப்படிதான் போயிட்டு இருக்கு சார். ஜனநாயகனும் அப்டேட் எதுவுமே இல்லையே.
இல்ல, ஜனநாயகனுடைய அப்டேட் அடுத்தடுத்து வரப்போகுது. ஏன்னா இந்த வாரம் வந்து அதனுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரப்போகுது இருபத்தி ஏழாம் தேதி, ஐ மீன் டிசம்பர் இருபத்தி ஏழு மலேசியாவில் ஆடியோ லான்ச்சு.
ஆ
அதுக்கான ஏற்பாடுலாம் பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. அதில் விஜயும் கலந்துக்கிறாரு. ஸோ இந்த வேலைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தடுத்து இப்போ இப்போ பொதுக்குழு நடக்குது இல்லை, இப்போ அரசியல் முடிஞ்சிருச்சா அதுக்கு அடுத்து சினிமா பக்கம் வருவாங்க.
ஓகே,
ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்படி அடுத்தடுத்து அப்படி வர ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு.
idly kadai இப்போ ஓடிடி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நிறைய பார்க்குற ரைட்டப்லாம் அதுல என்ன சொல்றாங்கன்னா, அப்ப திரும்ப போய் சொந்த தொழிலை பார்க்கணும், அதான் நீ சொல்ல வரியா அப்படிங்கிறது. இதுதான் விஐபிலே சொல்லிட்டு இதை ஏன் திரும்ப இங்க கொண்டு வந்திருக்கேங்கிறது உங்க பார்வை என்ன சார்?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பார்வை. தியேட்டர்ல வரும்போது ரொம்ப நுணுக்கமா பார்க்காம அப்படி மேலோட்டமா பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்ட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் நிதானமா வீட்டுல உட்காந்து பார்க்கும்போது அடடா இந்த படத்துல இப்படி ஒரு சீன் இருக்கா அப்படிங்கும்போது அப்போ ஒரு கருத்து உருவாகும். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சோசியல் மீடியா வந்ததால் எல்லாருக்குமே எது குறித்தாவது நம்ம ஒரு கருத்து சொல்லணும் அப்படிங்கிற அந்த கட்டத்துக்கு வந்துட்டாங்க.
ஆமா.
ஒரு வசந்த பவனுடைய ஹோட்டல் பில்லு ஒருத்தர் ஷேர் பண்றாரு, ரெண்டு இட்லி தொண்ணூறு ரூபா, ஒரு வடை இவ்வளவு ரூபான்னு போட்டு ஒரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு ஒரு பில்லை தூக்கி ஷேர் பண்றாரு.
ம் ம் ம்
உடனே ஆகா இன்னைக்கு ஃபுல்லா இதாண்டா வேலை அப்படின்னு ஒருத்தர் போடுறாரு.
ம்
இன்னொருத்தர் வசந்த் ரவின்னு ஒரு நடிகர் இருக்கார்ல, அவர் போட்டோவை ஷேர் பண்ணி ஏ இவன் தாண்டா அந்த ஹோட்டல் ஓனரு, இவனை போட்டு புழங்கடா அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இந்த சோசியல் மீடியால வந்து ஏதோ ஒன்று செட் பண்ணிட்டு போற ஒரு சூழல் இருக்கு.
பேசிட்டே இருக்கணும்.
ஸோ அந்த மாதிரி இந்த படம் குறித்த ஒரு கருத்து இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொன்னு அந்த படத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிரைண்டர் வரும் என்ன, ஆனா ராஜ்கிரண் என்ன கிரைண்டர் வேணாப்பா, ஏன்னா என்ன இருந்தா நம்ம கைப்பக்குவம் மாதிரி வருமா அப்படிங்கிறாரு.
ஆமா.
அந்த கேரக்டர் அது குறித்து பேசுது, அவ்வளவுதான். அப்ப நீ கிரைண்டரே வேணான்றியா, அப்ப மக்கள் நாங்கெல்லாம் கற்காலத்திலே இருக்கணுமா, நீ ஒரு பிற்போக்கான ஆளா அப்படின்னு நம்ம எப்படி பார்க்க முடியும்? அதை தனுஷ் சொல்லலை, அந்த கேரக்டர் சொல்லுது. ஆனா அதே படத்துல தனுஷ் கேரக்டர் என்ன சொல்ல, அப்பா நீ என்னப்பா நீ இப்படி இருக்க, நான் வந்து வேற மாதிரி இருக்கேன்னு நினைக்கிறேன்னு பாங்காக்கில் போய் எல்லாம் வேலை பார்க்கறாருல. அப்ப இவர் என்ன, நீ என்னப்பா அப்பா பேச்ச கேட்கலன்னா அவர் திட்ட முடியுமா? அதனால இது வந்து கருத்து சொல்லணுங்கிறதுனால இவர்கள் சொல்கிற கருத்தா தான் நம்ம எடுத்துக்கணும்.